வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜாயின்ட் சாரி. ஜாயின்ட் சாரி நேற்று விமல்ல நிறைய போட்டோம். விமல், லட்சுமிபதி, அப்புறம் பாத்தீங்கன்னா விஷால், இந்த சாரி எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விமல் மட்டும்தான். ஓப்பன் வியூ எல்லாத்துக்குமே உங்களுக்கு காட்டுறேன். நேற்று வந்து அப்படியே உட்காந்து அப்படியே ரேண்டமா போட்டு காமிச்சேன். சாரி பாருங்க மேம், அழகான ஒரு டபுள் ஷேடுல ரொம்ப பிரீமியமான ஒரு விமல் சாரி. ரன்னிங்ல பிளவுஸ் வந்துரும். சாரியோட ரேட்டு இருநூத்தி ஐம்பது ரூபா. நாங்களே உங்களுக்கு ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். அழகான நேவி ப்ளூ கலர் மேம், ரொம்ப அழகா இருக்குல்ல ஜாயின்ட் சாரியில விமல் மேம். இந்த சாரியில ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா சாரி ஆறரை மீட்டர் வந்துரும். அதெல்லாம் பிளவுஸ் உங்களுக்கு ஒரு மீட்டர் வந்துரும். ரன்னிங்ல தான் பிளவுஸ் வரும் மேம். சூப்பரான ஒரு விமல் பிராண்டட் சாரி, ஜாயின்ட் சாரி நாங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். சாரியோட ரேட்டு இருநூத்தி ஐம்பது ரூபா. கலர் பாருங்க மேம், அழகான ஒரு வெந்தய கலர், கோல்டன் வெந்தய கலர்ல ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் வந்து சூப்பரான ஒரு பிளாக் கலர்ல விமல் பிராண்டட் சாரி. இது ஒரு மக்கா சில்க் ஃபேப்ரிக் இருக்குங்களா, அதே மாதிரியான ஒரு ஃபேப்ரிக், அதே ஃபேப்ரிக் தான், பேர் மட்டும் தான் உங்களுக்கு மாறி வருது. செம்ம அழகான சாரி, இருநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்த கலர் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரே கலர்ல பார்டர் வந்து கான்ட்ராஸ்டா உங்களுக்கு மெரூன் கலர் வரும்போது ரொம்ப அழகு மேம். ஜாயின்ட் சாரி இது பூரா பாத்தீங்கன்னா ஒன்லி விமல் பிராண்டட் சாரியில தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். விமல் சாரி, ஒன்லி விமல் கிடையாது, விமல் சாரி தான். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜாயின்ட் சாரி நாங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர் மேம், செம்மையா இருக்குல்ல. இந்த ப்ளூல சிக்ஸாக் பேட்டர்ன்ல சூப்பரான ஒரு பிராண்டட் சாரி, ஜாயின்ட் சாரி, இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு பாசிப்பயிர் கிரீன் கலர்ல மேம், சூப்பரான ஒரு மதுபானி பேட்டர்ன் தான். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு சாரி. நிறைய பேர் கேட்டீங்க மேம். சாரியோட ரேட்டு இருநூத்தி ஐம்பது ரூபா. நல்ல ஒரு பிரீமியமான சாரி, ஜாயின்ட் சாரி, நாங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். அழகான ஒரு ராயல் ப்ளூ கலர் மேம். இந்த சாரி பாத்தீங்கன்னா ஜாயின்ட் சாரி தான். ரொம்ப அழகா இருக்குல்ல, ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. சாரியில பாத்தீங்கன்னா பல்லு டிசைன் வந்துடும். பிளவுஸ்ல உங்களுக்கு ரன்னிங் ரன்னிங் பிளவுஸ் வந்துரும். இந்த மாதிரி தான் வந்துருங்க மேம். சாரி சூப்பரா இருக்கு. ஜாயின்ட் சாரி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு பிளாக் கலர் மேம், ரொம்ப அழகா இருக்குல்ல. பிளாக் வித் ரெட் கலர்ல சூப்பரான ஒரு விமல் சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஜாயின்ட் சாரி, சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ் ஜாயின்ட் பண்ணி நாங்க கொடுத்துருவோம். இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான கலர் மேம். எல்லா சாரியுமே நான் சிங்கிளா ஓபன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. செம்ம சாரி கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு மேம். ரெண்டு பீஸா வந்துரும். நாங்க உங்களுக்கு ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். ரன்னிங்லேயே தான் பிளவுஸ் வரும். ஒரு சில சாரிலாம் மேட்சிங் பிளவுஸோட கொடுப்பாங்க உங்களுக்கு. மோஸ்ட்லி இது ரன்னிங்லேயே வந்துரும். சாரியோட மீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வரும்னா ஆறு மீட்டர் வந்துரும். அதே இல்லாம பிளவுஸ் ஒரு மீட்டர், மொத்தம் மொத்தம் இந்த சாரியோட அளவு ஏழு மீட்டர் வந்துரும். சான்ஸே இல்ல, இருநூத்தி ஐம்பது ரூபா. அது மட்டும் இல்லாம நாங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துறோம். அழகான ஒரு ஹோபிட் கலர் மேம். நான் ஓபன் பண்ணி காமிச்சாதான் எனக்கு பிடிக்கும், அப்பதான் எடுப்பேன்லாம் நிறைய கஸ்டமர் இருக்கிறீங்க மேம். உங்களுக்காக தான் நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன் மேம். எல்லாமே தைச்சு கொடுத்துருவோம். இருநூத்தி ஐம்பது ரூபா பாருங்க. கலர் டிசைன்ஸ் எல்லாம் நீங்க சேம் வீடியோல பாக்குற மாதிரியே தான். இந்த மாதிரி பல்லு வந்துரும். பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துரும். ஜாயின்ட் சாரி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான மெரூன் கலர்ல ஒயிட் கலர்ல ஒரு எல்லாம் டிசைன் போட்டு வந்திருக்கு மேம்.
செம்ம ஃபேப்ரிக். இது பாத்தீங்கன்னா பட்டோலா சில்க். இந்த சாரி வந்து பட்டோலா சில்க்னா நம்ம டோலா சில்க் பாக்குறோம் இல்லைங்களா, அதை விட இன்னுமே குவாலிட்டி இருக்கும் மேம். ஜாயின்ட் சாரி இதெல்லாம் நம்ம தனியா செப்பரேட்டா எடுக்கும்போது என்ன ரேட் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். இது பாத்துட்டீங்கன்னா ஒரு நாலு மீட்டர் உங்களுக்கு ஓப்பன் வியூ காட்டுறேன் பாத்தீங்களா, நான் அப்படியே காமிச்சிடறேன், மறைச்செல்லாம் காமிக்கல, நேரா காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸோட சேர்த்து ஒரு மீட்டர், ஒரு மூணு மீட்டர் நாலு மீட்டர் வந்துடும். ஸோ சாரியே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகு மேம். நாங்க ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். சாரியோட ரேட்டு இருநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்ததா பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலர் மேம். சூப்பரான போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல ஓப்பன் வியூ கேட்டவங்களுக்காகவே நான் கொடுத்துட்டு இருக்கிறேன் மேம். சாரி பிடிச்சிருக்கா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. ரன்னிங்லேயே பிளவுஸ் வந்துருது இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான செக்குடு பேட்டர்ன் மேம். செக்குடு பேட்டர்ன்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. பிரீமியமான ஒரு சாரி கலெக்ஷன்ஸ், ஜாயிண்ட் சாரி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு grey with pink colour ma'am. சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் ஜாயிண்ட் சாரி மேம். இது செமையான ஒரு விமல் பிராண்டட் சாரி இருநூத்தி ஐம்பது ரூபாய். வேற லெவல் மேம். சாரி எல்லாமே அடி தூள் அடி தூளா இருக்கு. செம்மையான ஒரு சாரி மேம். சூப்பரான ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஜாயிண்ட் சாரி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் மேம். ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து கலம்கரி பேட்டர்ன்ல வந்திருக்கு மேம். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு ஃபிளார் தான். செம்ம அழகு மேம். ரன்னிங்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துரும். ஃபேப்ரிக் எல்லாம் பிராண்டட் சாரி இருநூத்தி ஐம்பது ரூபாய். சூப்பரான கலர் மேம். இந்த கலரு என்ன கலர் பாப்பு சொன்னோம் நம்ம, ஒரு ஆன்டிக் நகையோட கலர்னு நினைக்கிறேன். ஆமா மேம், கோல்டன் கலர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. அதான் நம்ம அதுவா வெந்தய கலரா? வெந்தய கலரா மேம்? நல்லா இருக்கு மேம். வெந்தய கலர் மேம். மதுபானி பிரிண்ட்ல ரொம்ப சூப்பரான ஒரு பிரீமியமான சாரி. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் பிளவுஸ் வந்துடும். ஒரு சில சாரியில் மட்டும் தான் பல்லு டிசைன்ஸ் வரும். மோஸ்ட்லி எதுலையுமே பல்லு டிசைன்ஸ் அவ்வளோ வர்றதில்ல உங்களுக்கு. அதனால ஓப்பன் வியூ காமிச்சிரு. இரநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு குங்கும கலர் மேம். வித் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்டர்ட்ல சூப்பரான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க மேம். இக்கத் பேட்டர்ன்ல ஃபிளவர் போட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு. பிரீமியமான சாரி பாருங்க. இதான் பல்லு. பல்லுலேயே உங்களுக்கு பிளவுஸும் வந்துருது ரன்னிங்லேயே. சாரியோட ரேட்டு இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு கத்திரி பூ பூ கலர் மேம். ரொம்ப நல்லா இருக்குல்ல. செம்ம கலர் டிசைன்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி எல்லாமே நம்ம ஆஃபர் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஜாயின் பண்ணி கொடுக்குறாங்க மேம். பிராண்டட் சாரி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு நேவி ப்ளூ கலர்ல செம்ம ஒரு கலம்கரி பேட்டர்ல மேம். இந்த பார்டர் வந்து ஹோஃபிட் கலர்ல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நீட்டா அழகா இருக்கு. ஸோ நான் உங்களுக்கு காட்டும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும் மேம். இது எல்லாமே ஜாயின் சாரி தான். விமல் பிராண்டட் சாரி நாங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். பாருங்க இந்த மாதிரி. இது வந்து ரெண்டு மீட்டர், இது வந்து நாலு மீட்டர், ரெண்டு நாலு ஆறு மீட்டர். அதே இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ஒரு மீட்டர் தனியா வந்துரும். இந்த சாரியோட ரேட் இரநூத்தி ஐம்பது ரூபா. அழகான ஒரு கலர் மேம். சூப்பரான ஒரு ஹோஃபிட் கலர்ல நல்ல ஒரு பார்டர் பாருங்க. நல்ல ஒரு கலம்கரி பேட்டர்ல இங்க சிகப்பு கலருக்கு ரொம்ப யூனிக்கான பிராண்டட் சாரி மேம். இதெல்லாம் நம்ம ஃபுல் சாரியா எடுக்கும்போது தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். அந்த மாதிரியான சாரியை நீங்க விமல் பிராண்டுன்னு சொல்லி நெட்ல போட்டு அடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்துரும். ஸோ நீங்க வந்து என்னமா அது கூகுள்லையா அவங்க அவங்க கிட்ட போய் செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீடைல்ஸ் பூரா சொல்லிடுவாங்க. இந்த டிசைன்ஸ் பூரா உங்களுக்கு வந்துரும் மேம். இந்த சாரி ஃபுல் சாரி ரேட் அவங்களே போட்டு இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த சாரி நம்ம ஜாயிண்டா வர்றதுனால தான் நம்ம டூ ஃபிஃப்டி கொடுக்குறோம். அடுத்தடுத்து சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா நாங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம்.
அழகான கலர் மேம். சாரி ஓப்பன் பண்ண உடனே அவ்வளோ ஒரு செம்மையா இருக்கு. சாரி ஃபுல்லுமே குட்டி குட்டியா ஒரு லீஃப் டிசைன்ஸ்ல நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் மேம். ஜாயின்ட் சாரி இருநூத்தி ஐம்பது ரூபாய். சூப்பரான ஒரு பட்டோலா மேம். இதுல பாத்தீங்கன்னா விஷால்ல ஒரு பட்டோலா சில்க் ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரி. சாரியோட கலர் பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் வித் நேவி ப்ளூ கலர்ல சூப்பரான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடும். இருநூத்தி ஐம்பது ரூபா. அழகான ஒரு எல்லோ கலர் மேம். பார்டர் பாருங்க, ரெட் கலர், செம்ம கலர் காம்பினேஷன். பட்டோலால ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் வந்து பட்டோலா சில்க் தான். சாரியோட ரேட்டு இருநூத்தி ஐம்பது ரூபா. ஜாயின்ட் சாரி. சூப்பரான ஒரு கலர் மேம். நல்லா இருக்குல்ல, ஒரு காக்கி பிஸ்கட் கலர்னு சொல்லலாமா? நல்லா இருக்கு மேம் சாரி. செம்மையான ஒரு பேட்டர்ன். இந்த பார்டர்ல நீட்டா இருக்கு வேர் பண்றதுக்கு. பாருங்க, இதுல பல்லு டிசைன்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்லேயே வரும்போது ரொம்ப ரொம்ப அழகு. இருநூத்தி ஐம்பது ரூபாய் மேம். இப்ப நான் காமிச்சேன் இல்லைங்களா, இது எல்லாமே நான் சிங்கிளா தான் போட்டு காட்டுறேன். ரொம்ப நல்லா இருக்கு, டிரான்ஸ்பரண்ட் வராது. சாரி வந்து ஃபேப்ரிக் வந்து அப்படி ஒரு குவாலிட்டி. கலர் டிசைன் பாருங்க, சூப்பரான ஒரு பேட்டர்ன். நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் மேம். பார்டர் டிசைன் பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கா. இதுல எல்லாம் பல்லு டிசைன்ஸ் வந்துரும். பிளவுஸும் உங்களுக்கு ரன்னிங்லேயே வரும்போது ரொம்ப அழகா இருக்கும். இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான பட்டோலா. இது பாத்தீங்கன்னா பட்டோலா ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப சூப்பர் மேம். கலரே பாத்தீங்கன்னா ஒரு கிரீனிஷ்ல கிரே கலர் வர மாதிரி ரொம்ப அழகா நீட்டா இருக்கு. சாரியில வந்து இது பல்லு, உங்களுக்கு பிளவுஸும் ரன்னிங்லேயே வரும்போது ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. இருநூத்தி ஐம்பது ரூபா நாங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். அழகான ஒரு ப்ளூ கலர் வித் சூப்பரான ஒரு ராயல் ப்ளூல அழகான ஒரு டெம்பிள் டிசைன்ஸ் வந்திருக்கு மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியில பாத்தீங்கன்னா பல்லு வந்திருக்கு. பிளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்துரும். சூப்பரான ஒரு பிராண்டட் சாரி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு கிரீன் மேம். இந்த கிரீன் பாத்தீங்கன்னா ஒரு ஆலி கிரீன்ல சூப்பரான ஒரு மெரூன் கலர் மேம். எல்லாமே இப்ப பார்த்தோம்ல, எல்லாமே டபுள் ஷேட் வந்துரும் உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கு. பல்லு உங்களுக்கு இதெல்லாம் பிராண்டட் சாரி அப்படின்றது உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த பல்லுல உங்களுக்கு இந்த மாதிரி நேமோடு வந்துரும். ஸோ விமல் பிராண்டட் சாரி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான லாவெண்டர் கலர் மேம், நல்லா இருக்கு. இந்த லாவெண்டர் ப்ளூ கலர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸ் நிறைய பேர் கேட்டீங்க, எல்லாத்துலயும் பீஸ் நிறையவே இருக்கு. ஜாயின்ட் சாரி இருநூத்தி ஐம்பது ரூபா நாங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். அழகான ஒரு கலர் மேம். என்ன கலர்னா சூப்பரான ஒரு நகாப்புல மெரூன் கலர். இந்த டிசைன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல navy blue colour, navy blue colour இருக்கடா. இதுல நேவி ப்ளூ கலரும் இந்த கலருமே நிறைய நிறைய இருக்கு. ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. நான் ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னால பாத்தீங்கன்னா இந்த சாரி நான் தைச்சு வேர் பண்ணிருக்கேன். அவ்வளவு அழகா இருக்கு மேம். சாரியோட ரேட்டு இருநூத்தி ஐம்பது ரூபா. எல்லா சாரியுமே நாங்க ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க.